துர்கா, துர்கா, பார்த்து எந்திரி.
சின்னையா,
துர்கா, உனக்கு ஒன்றும் இல்லை.
சின்னையா, நான் எங்க இருக்கேன்?
இப்போ ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன். உனக்கு ஒன்றும் ஆகலை.
ஹாஸ்பிட்டலா? சின்னையா, என் கூட வந்த அந்த பொண்ணுங்க அவங்களுக்கு என்னாச்சு? அவங்க பத்திரமா இருக்காங்களா?
எல்லாரும் சேஃபாக தான் இருக்காங்க. நீ ஒன்றும் பயப்படாத. ஆ துர்கா, டாக்டர் உன்னை நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. நீ நல்லா தூங்கணும். ஆ, உனக்கு ஏதாவது வேணுமா? ஜூஸ் குடிக்கிறியா? நான் போய் வாங்கிட்டு வரவா?
இல்ல சின்னையா, நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனா? என்னால தானே நீங்க இந்த கஷ்டத்தெல்லாம் தாங்கிட்டு இருக்கீங்க. நான் உங்க வாழ்க்கையில வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க ரொம்ப நிம்மதியா சந்தோஷமா இருந்தீங்க. ஆனா இப்போ என்னால நீங்க நினைச்ச மாதிரியும் இருக்க முடியல. உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையும் வாழ முடியல. நான் தான் சின்னையா உங்களுக்கு பக்கத்துல இருந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணணும். ஆனா இப்ப நீங்க கோர்ட்டுக்கு கூட போகாம என் பக்கத்திலே இருந்து எனக்காக இவ்வளவு விஷயம் பண்றதுதான் மனசுக்கு ரொம்ப வலிக்குது சின்னையா.
ஏய் துர்கா,
சின்னையா, நான் உங்களுக்கு ரொம்ப பாரமா இருக்கேன்னு எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கு சின்னையா. நான் பண்ண தப்பு எல்லாத்துக்கும் என்ன மன்னிச்சிருங்க சின்னையா.
துர்கா, நீ எதுவுமே பண்ணல. நான் உன்னை நல்லா பார்த்துக்கணும்னு நினைச்சேன், அவ்வளோதான். இதுக்கு போய் நீ ஏன் இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்க? ஆக்சுவலா நான் அன்னைக்கு எங்கேயும் போகாம உன் கூடவே இருந்திருக்கணும். ஒரு முக்கியமான கேஸ் இருக்குன்னு சொல்லி நான் தான் கிளம்பி போனேன். வேற யாரையாவது அந்த கேஸை பார்க்க சொல்லிட்டு நான் உன் பக்கத்திலேயே இருந்திருந்தா உனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்காது. துர்கா, நான் பண்ண இந்த தப்புக்கு என்னை மன்னிச்சிரு.
சின்னையா, என்ன நீங்க இப்படிலாம் பேசுறீங்க? அதான் எனக்கு ஒன்றும் ஆகலையே.
இல்ல துர்கா, நான் சொல்றேன் தப்பா எடுத்துக்காத. என் அன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்க போய் மெடிசன் வாங்கிக்க போறாங்க. நீ எதுக்கு தேவையில்லாம வெளியில போய் இவ்வளோ பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்ட? நான் வீட்டுக்கு வந்த உடனே உன்னதான் ஃபர்ஸ்ட் தேடினேன். ஆனா அவங்க சொன்ன ரீசனை கேட்டு நான் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன். எல்லா இடத்துலையும் தேடி பார்த்து நீ கிடைக்காததுனால நான் ரொம்ப பதட்டமாயிட்டேன். ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்ற நினைப்பிலே இருந்தேன்.
துர்கா, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம். இவ்வளோ ரிஸ்க் எடுத்து உங்க எல்லாரையும் காப்பாத்தினது யாருன்னு தெரியுமா?
யாரு சின்னையா?
டிஎஸ்பி உமையாள் மேடம் தான். நான் பார்த்த தைரியமான ரொம்ப நேர்மையான ஆஃபீஸர் அவங்க. அவங்கள பார்க்கறப்பவே நமக்குள்ள ஒரு பாசிட்டிவான ஒரு கான்ஃபிடன்ட் கிடைக்கும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட அவங்க உன்னை ரொம்ப விசாரிச்சாங்க.
நான் கும்பிடுற அந்த மாசாணி அம்மன் தான் என்னை காப்பாத்த உண்மையாலா வந்திருக்காங்க.
கொஞ்சம் கூட சுயநலமே இல்லாம துர்கா மட்டும் தப்பிச்சா போதும்னு நினைக்காம அங்க இருக்கிற எல்லாரையும் காப்பாத்தி உங்க வைஃப் உதவி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி அவங்க ரொம்ப கிரேட்டுன்னு சொல்லி உன்னை ரொம்ப பாராட்டினாங்க அவங்க. ஆக்சுவலா அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது துர்கா.
ரொம்ப நன்றி சின்னையா. எனக்கு நம்பிக்கை இருந்தது, கண்டிப்பா நீங்க வந்துடுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு சின்னையா. அதே மாதிரி என் நம்பிக்கை வீண் போகல சின்னையா.
ஏ.
ரொம்ப நன்றி சின்னையா.